அனைவருக்கும் வணக்கம். காமத்துப்பால் அதிகாரம் 109, தகை அணங்குறுத்தல். குறள் 1081. அணங்குகொல் ஆய்மயில் கொல்லோ கணங்குழை மாதர்கொல் மாலும் என் நெஞ்சு. இதன் பொருள், தெய்வப் பெண்ணோ அழகிய மயிலோ கனமான குழை அணிந்த மனிதப் பெண்ணோ என் நெஞ்சம் மயங்குகின்றதே. குறள் 1082. நோக்கினால் நோக்கெதிர் நோக்குதல் தாக்கணங்கு தானை கொண்டன்னது உடைத்து. இதன் பொருள், அவள் என்னை பார்த்தாள், நான் பார்த்த பார்வைக்கு எதிர்பார்வை அது. அப்பார்வை தாக்கி வருத்தக்கூடிய தெய்வம் ஒரு படையையும் கூட்டி வந்து தாக்குவது போல் உள்ளதே. குறள் 1083. பண்டறியேன் கூற்று என்பதனை இனி அறிந்தேன் பெண் தகையால் பேரமர் கட்டு. இதன் பொருள், யமன் என்று சொல்லப்படுவதை முன்பு அறியேன், இப்பொழுது கண்டறிந்தேன். அது பெண் தன்மையுடன் போர் செய்யும் பெரிய கண்களை உடையது. குறள் 1084. கண்டார் உயிர் உண்ணும் தோற்றத்தால் பெண்தகை பேதைக்கு அமர்த்தன கண். இதன் பொருள், பெண் தன்மை உடைய இந்த பேதைக்கு கண்கள் கண்டவரின் உயிரை உண்ணும் தோற்றத்தோடு கூடி ஒன்றோடொன்று மாறுபட்டிருந்தன.
குறள் 1085. கூற்றமோ கண்ணோ பிணையோ மடவரல் நோக்கம் இம்மூன்றும் உடைத்து. இதன் பொருள், யமனோ கண்ணோ பெண்மானோ இந்த இளம் பெண்ணின் பார்வை இந்த மூன்றன் தன்மையும் உடையதாக இருக்கிறது. குறள் 1086. கொடும் புருவம் கோடா மறைப்பின் நடுங்கஞர் செய்யல மண் இவள் கண். இதன் பொருள், வளைந்த புருவங்கள் நேராக நின்று மறைத்திருந்தால் இவள் கண்கள் நடுங்கும் அளவிலான துன்பத்தை செய்யா. குறள் 1087. கடா களிற்றின் மேல் கட்படாம் மாதர் படா முலைமேல் துகில். இதன் பொருள், நான் காதல் கொண்டவளின் நிமிர்ந்த மார்பின் மேல் உள்ள ஆடை மதம் கொண்ட ஆண் யானைக்கு இடப்பட்ட முகப்படாம் போன்றது. குறள் 1088. உண்ணுதல் கோ உடைந்ததே ஞாட்பினுள் நன்னாரும் உட்கும் என் பீடு. இதன் பொருள், போர்க்களத்தில் பகைவரும் அஞ்சுதற்கு காரணமான என் வலிமை இவளுடைய ஒளி பொருந்திய நெற்றிக்கு தோற்று அழிந்ததே. குறள் 1089. பிணையேர் மட நோக்கும் நாணும் உடையாட்கு அணி எவனோ ஏதில தந்து. இதன் பொருள், பெண்மானை போன்ற அழகிய பார்வையும் நாணமும் உடைய இவளுக்கு வேறு அணிகலன்கள் எதற்கு? குறள் 1090. உண்டார் கண் அல்லது அடுநரா காமம் போல் கண்டார் மகிழ் செய்தல் இன்று. இதன் பொருள், கள் உண்டவர்க்கு மகிழ்ச்சி தருமே அல்லாமல் காமத்தை போல கண்டவர்க்கு மகிழ்ச்சி தருவதில்லை.
அதிகாரம் 110. குறிப்பறிதல். குறள் 1091. இரு நோக்கு இவள் உண்கண் உள்ளது. ஒரு நோக்கு நோய் நோக்கு, ஒன்று அந்நோய் மருந்து. இதன் பொருள், இவள் கண்களில் இரு பார்வைகள் உள்ளன. ஒன்று நோய் தருவது, மற்றொன்று அந்நோயை போக்குவது. குறள் 1092. கண் களவு கொள்ளும் சிறு நோக்கம் காமத்தில் செம்பாகம் அன்று பெரிது. இதன் பொருள், என்னை இவள் கள்ளத்தனமாக கண்ணால் பார்க்கும் பார்வை இன்பத்தில் பாதி அன்று, அதைவிட பெரியது. குறள் 1093. நோக்கினால் நோக்கி இறைஞ்சினாள் அஃதவள் யாப்பினுள் அட்டிய நீர். இதன் பொருள், என்னை பார்த்தாள் தலைகுனிந்து நின்றாள். அப்பார்வை எங்கள் காதல் பயிருக்கு ஊற்றிய நீர். குறள் 1094. யான் நோக்கும் காலை நிலன் நோக்கும் நோக்காக்கால் தான் நோக்கி மெல்ல நகும். இதன் பொருள், நான் பார்க்கும்போது அவள் நிலத்தை பார்ப்பாள். நான் பார்க்காதபோது அவள் என்னை பார்த்து மெல்ல சிரிப்பாள். குறள் 1095. குறிக்கொண்டு நோக்காமை அல்லால் ஒரு கண் சிறக்கணித்தால் போல நகும். இதன் பொருள், அவள் என்னை நேருக்கு நேர் பார்க்காமல் கடைக்கண்ணால் பார்த்து தனக்குள் சிரித்துக் கொள்வாள். குறள் 1096. உறாதவர் போல் சொலினும் செறார் சொல் ஒல்லை உணரப்படும். இதன் பொருள், புறத்தே அயலார்போல் அன்பில்லாத சொற்களை சொன்னாலும் அகத்தே பகையில்லாதவரின் சொல் என்பது விரைவில் அறியப்படும்.
குறள் 1097. செறா சிறு சொல்லும் செற்றார்போல் நோக்கும் உறார் போன்று உற்றார் குறிப்பு. இதன் பொருள், பகை கொள்ளாத கடும் சொல்லும் பகைவர் போல் பார்க்கும் பார்வையும் புறத்தே அயலார்போல் இருந்து அகத்தே அன்பு கொண்டவரின் குறிப்பாகும். குறள் 1098. அசை இயற்கு உண்டு ஆண்டு ஓர் ஏரியான் நோக்க பசையினல் பைய நகும். இதன் பொருள், நான் பார்க்கும்போது என்னிடம் அன்பு கொண்டு மெல்ல சிரிப்பாள். அவளுடைய அந்த புன் சிரிப்பில் ஓர் அழகிய குறிப்பு உள்ளது. குறள் 1099. ஏதிலார் போல பொது நோக்கு நோக்குதல் காதலார் கண்ணே உள. இதன் பொருள், அயலவர் போல பொது பார்வை பார்ப்பது காதலரிடம் உள்ள பண்பு ஆகும். குறள் 1100. கண்ணொடு கண் இணை நோக்கு ஒக்கின் வாய்ச்சொற்கள் என்ன பயனும் இல. இதன் பொருள், காதலர் இருவரின் கண்களும் பார்வையால் ஒன்றாகிவிட்டால் அங்கே வாய்ப்பேச்சிற்கு தேவையே இல்லை. அதிகாரம் 111. புணர்ச்சி மகிழ்தல். குறள் 1101. கண்டு கேட்டு உண்டுயிர்த்து உற்றறியும் ஐம்புலனும் ஒண்தொடி கண்ணே உள. இதன் பொருள், கண்டும் கேட்டும் உண்டும் முகர்ந்தும் தொட்டும் அறிகின்ற ஐந்து புல இன்பங்களும் ஒளி வீசும் வளையலணிந்த இவளிடத்தில் உள்ளன.
குறள் 1102. பிணிக்கு மருந்து பிரமன் அணியிழை தன்னோய்க்கு தானே மருந்து. இதன் பொருள், நோய்களுக்கு மருந்து வேறு பொருள்களாக இருக்கின்றன. ஆனால் அணிகலன் அணிந்த இவளால் வளர்ந்த நோய்க்கு இவளே மருந்தாக இருக்கின்றாள். குறள் 1103. தாம் வீழ்வார் மென்தோள் துயிலின் இனிது கொள் தாமரை கண்ணான் உலகு. இதன் பொருள், தாம் விரும்பும் மனைவியின் மெல்லிய தோளை தழுவி தூங்கும் உறக்கத்தை விட தாமரை கண்ணனாகிய திருமாலின் உலகம் இனிமையானதோ? குறள் 1104. நீங்கின் தெருவும் குறுகுங்கால் தன்னென்னும் தீயாண்டு பெற்றாள் இவள். இதன் பொருள், நீங்கினால் சுடும், நெருங்கினால் குளிரும். இந்த புதுவகை தீயை இவள் எங்கிருந்து பெற்றாள்? குறள் 1105. வேட்ட பொழுதின் அவை அவை போலுமே தோட்டார் கதுப்பினாள் தோள். இதன் பொருள், மலர்கள் நிறைந்த கூந்தலை உடைய இவள் தோள் விரும்பிய பொழுதில் விரும்பியவை கிடைத்தால் வரும் இன்பம் போல் இன்பம் தருவது. குறள் 1106. உருதோறும் உயிர் தளிர்ப்ப தீண்டலால் பேதைக்கு அமிழ்தின் இயன்றன தோள். இதன் பொருள், இவள் தோளினை தீண்டும் போதெல்லாம் எனக்கு உயிர் தளிர்க்கின்றது. இவளின் தோள்கள் அமிழ்தத்தில் செய்யப்பட்டவை போலும். குறள் 1107. தம்மில் இருந்து தமதுபாத்துண்டற்றால் அம்மா அறிவை முயக்கு.
இதன் பொருள், அழகிய மாநிற பெண்ணாகிய என் மனைவியிடம் கூடிப்பெறும் சுகம் தன் சொந்த வீட்டில் இருந்து கொண்டு தன் உழைப்பில் வந்தவற்றை தனக்குரியவர்களுடன் பகிர்ந்து உண்ண வரும் சுகம் போன்றது. குறள் 1108. வீழும் இருவர்க்கு இனிதே வழியிடை போழ படா முயக்கு. இதன் பொருள், காற்று இடையே நுழைய முடியாதபடி தழுவுவது ஒருவரை ஒருவர் விரும்பும் கணவனுக்கும் மனைவிக்கும் இன்பம் தருவது. குறள் 1109. ஊடல் உணர்தல் புணர்தல் இவை காமம் கூடியார் பெற்ற பயன். இதன் பொருள், ஊடுதல், இணங்கிக் கொள்ளுதல், பின்னர் கூடுதல் ஆகிய இவை அன்புடைய கணவனும் மனைவியும் பெரும் பயன்களாகும். குறள் 1110. அரிதோறும் அறியாமை கண்டற்றால் காமம் செறிதோறும் சேயிழை மாட்டு. இதன் பொருள், சிறந்த அணிகலன்கள் அணிந்த இவளை கூடுவது அறியும்தோறும் அறியாமை உணர்வது போன்றது. நன்றி, வணக்கம்.